ரெண்டு லைட்டுக்கு பேரலல் பண்ணியிருப்பீங்க. அப்படியே ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் இந்த டைமரை மாட்டி விட்டு டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா யாரோட உதவியும் தேவையில்லை, அதுவே ஆன் ஆகும், அதுவே ஆஃப் ஆகும். ஈவினிங் 6:45 ஆன் ஆகும், மார்னிங் 6:30க்கு அதுவே ஆஃப் ஆயிரும். ஸோ இந்த டைமரை நீங்கள் அழகாக அமர்க்கலமாக பயன்படுத்தி நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 1000 பீசஸ் நம்ம செல் அவுட் பண்ணியிருப்போம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே பாருங்க, நல்ல கண்ணன் முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. அதான் நண்பர்களே பாருங்க, சம்மர் காலம், கோடை விடுமுறை, நம்ம நிறைய பேர் பாருங்க, நிறைய ஃபேமிலிஸ் பாருங்க, நம்ம வீட்டை கூட்டிட்டு அப்படி அப்படியே சொந்த பந்தம், சொந்த வீடு, அப்படியே பல இடங்களுக்கு அப்படியே நம்ம அப்படியே போயிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்க அந்த காம்பவுண்ட் வாலில் சாயங்காலம் ஆச்சுன்னா லைட் எரியணுமே, அதை ஒருத்தர் மேனுவலாக ஆன் பண்ணணுமே, மறுபடியும் மேனுவலாக ஒருத்தர் ஆஃப் பண்ணணுமே, அந்த மாதிரி எந்த விதமான டிஃபிகல்ட்டிஸும் இல்லை. நீங்கள் வீட்டை சுற்றி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு லைட் லோட் இருக்கும் அந்த மாதிரி இடத்துலலாம் சூப்பராக பாருங்கள், இந்த டைமரை நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு 2 லைட் 3 லைட்டுக்கு பாருங்க, நம்ம வீட்டை சுற்றி இருக்கும்போது பாருங்க, நீங்கள் இந்த சைடு ஒரு 2 லைட் இருக்கும், இந்த சைடு ஒரு 2 லைட் இருக்கும். அப்படியே ஒரு 4 டைமரை வாங்கி 4 சைட்லேயும் அப்படியே நீங்கள் 2 லைட்டுக்கு பேரலல் பண்ணியிருப்பீங்க. அப்படியே ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் இந்த டைமரை மாட்டி விட்டு டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா யாரோட உதவியும் தேவையில்லை, அதுவே ஆன் ஆகும், அதுவே ஆஃப் ஆகும். ஈவினிங் 6:45 ஆன் ஆகும், மார்னிங் 6:30க்கு அதுவே ஆஃப் ஆயிரும். ஸோ இந்த டைமரை நீங்கள் அழகாக அமர்க்கலமாக பயன்படுத்தி நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 1000 பீசஸ் நம்ம செல் அவுட் பண்ணியிருப்போம். ஸோ பாருங்க, நம்ம ஹேண்டில் பண்ணுறாங்களோ அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் தான் நம்ம மெட்டீரியல் வாங்குவோம். அவங்ககிட்ட வாங்கிட்டே இருந்தோம். திடீர்னு பாருங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் ஸ்டாக் வந்து ஷார்டேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, அடுத்த சப்ளையர் நோக்கி போகும்போது கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு பாருங்க, இதை 430 ருபீஸ் கொடுத்துருந்தேன். இந்த காலகட்டத்தில் என்னுடைய ப்ரைஸ் பாருங்க ஜஸ்ட் 480 ருபீஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளே பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல தரமான மெட்டீரியல். உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. எப்போ வேணாலும் நம்மகிட்ட எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ கஸ்டமர்களால் அதிகமாக விரும்பப்படக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் நம்ம வீடியோ மூலமாக அது நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, நிறைய பேர் பை பண்ணியிருக்காங்கன்னா அது ஒன்ஸு நம்மகிட்ட ஸ்டாக் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் இதை பை பண்ணிக்கலாம். அருமையான ரேட்டு 480 ரூபாய், 480 ஒன்லி நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக. ஸோ நம்ம வீட்டில், நம்ம தோட்டத்தில், நம்ம ஆஃபீஸு, நம்மளுடைய கோயில், எந்த மாதிரி இடத்துலனாலும் சரி நம்ம எலக்ட்ரிசிட்டியை நம்ம இது மூலம் சேவ் பண்ணிக்கலாம். நமக்கு எப்போ வெளிச்சம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளே இதன் மூலமாக தீர்மானம் பண்ணிக்கலாம். அழகான டைமர், இதை நீங்கள் சூப்பராக டைம் செட் பண்ணது மூலம் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இருந்த இடத்துல இருந்து யாருடைய உதவியும் தேவையில்லை. ஸோ நண்பர்களே, அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கேன். இது ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகமா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. மற்ற பிளாட்ஃபார்மில் இதை கம்பேர் பண்ணுங்க. இதை வந்து பாருங்க, நிறைய பேர் நிறைய ரேட்டுக்கு செல் அவுட் பண்ணுறாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம எங்கே பை பண்ணுறோமோ அந்த பையிங் பிளேஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன மார்ஜினில் ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ நண்பர்களே, இதே போல் தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.